ஆறுமுகம் வீரசிங்கம் என்ற இயற்பெயரை கொண்ட கடற்கரும்புலி கேப்டன் ஈழவன் யாழ்ப்பாணம் காரைநகரை பிறப்பிடமாக கொண்டவன். தமிழீழ விடுதலை போராட்டத்தில் 1994ஆம் ஆண்டு தன்னை இணைத்துக் கொண்டு கோபி 3 பயிற்சி பாசறையில் ஆரம்ப இராணுவ பயிற்சிகளை பெற்றுக்கொண்டான். ஈழவனின் விடுதலை வாழ்வின் ஆரம்ப காலங்கள் அரசியல் பணிகளிலும் சண்டை களங்களிலும் கால் பதித்திருந்தன. ஆழமாக போராட்ட வாழ்வை நேசித்து வாழ்ந்த இந்த போராளி போர் காயங்களையும் தேகத்தில் தாங்கி வீரத்தோடு வாழ்ந்திருந்தான். உயிராயுதமாய் தன்னை வடிவு செய்து ஈகத்திற்காக காத்திருப்பில் இருந்தபோது 1998 ஏப்ரல் 19ஆம் நாளன்று புடவைக்கட்டு கடற்பரப்பில் கடலோடு கலந்தான் இந்த உணர்வாளன்.